தலைவர் அவர்கள் தலைமையுரை சுருக்கமாக ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அன்பிற்கினிய என் சொந்தங்களே, மார்க்க அறிஞர்களே, அஃபாவின் தோழர்களே, உறவுகளே, அரசியல் தலைவர்களே, நமது நடுக்கியாட்டின் அண்டை வீட்டாரே, இயக்க இந்த விளையாட்டு கழகத்தை சாத்தியமாக்க ஒத்துழைத்த இறைவனிடம் கையேந்தி பொருளுதவி தந்து கடன் தந்து பல்லாண்டுகள் காத்திருந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். உங்களின் சஞ்சலங்களை போக்கி உங்களின் தேவைகளை இறைவன் முழுமைப்படுத்தி தருவான். முதலாவதாக எங்களுக்கு இந்த இடத்தை இடம் சுட்டி பொருள் விளக்கம் தந்த தம்பி அன்னப்பன் அவர்களுக்கு ஏறத்தாழ 4 வருடங்களாக எங்களுடனேயே பயணிக்கும் அன்பு தம்பி ஆசை அவர்களுக்கும், அவர்கள் அறிமுகப்படுத்தி தந்த தம்பி இப்ராஹிம் அவர்களுக்கும், எங்களுடன் இன்று இல்லாவிட்டாலும் தம்பி அன்னப்பனை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி சில காலம் எங்களுடன் பயணித்து பின்னர் ஆத்மாவின் நீண்ட பயணத்தை தொடர்ந்துவிட்ட எங்கள் நிர்வாகிகளில் ஒருவரான எனது தம்பியுமான முகமது தமீம் அவர்களை இந்த அழகிய தருணத்தில் நாம் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக எல்லாம் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இதை சாத்தியமாக்கிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் பொருளுதவி தந்து நீண்ட காலம் எங்களுக்காக இந்த பொருளாதாரத்தை திருப்பி தருவதற்கு எங்களுக்கு நேரம் தந்தும், பலமுறை நீங்கள் நேரம் தந்தும் அதை எங்களால் செலுத்த முடியாமல் போனதற்கு நாங்கள் உண்மையாக வருத்தம் அடைகிறோம். இது இதோடு நிற்கப் போவதில்லை. இதை மேலும் வளப்படுத்த வேண்டும், வளர்க்க வேண்டும். இதை கண்ணுறும் பொருள் வசதி படைத்தவர்கள், இறை தொடர்போடு நெருங்கியவர்கள் அவருடைய பிரார்த்தனைகள் மூலம் இறைவன் உங்களுக்கு வழங்கிய அருளிலுள்ள அருள் வளத்தை கொண்டும் எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களை நம்புங்கள்.
எங்களோடு பயணிக்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இதற்கு நாங்கள் அடியெடுத்து வைத்த காலம் முதல் இன்று வரை எங்களுடைய பொருளாதாரத்தை தனிப்பட்ட முறையில் டொனேஷனாகவும் தந்திருக்கிறோம், சந்தாக்களாகவும் தந்து கொண்டிருக்கிறோம். குறைந்தது 150 அல்லது 200 ஆலோசனை கூட்டங்கள் நான் நடத்தியிருக்கிறோம். இதற்காக நீங்கள் தந்த ஒவ்வொரு பைசாவும் கணக்கிட்டால் இந்த நிலத்தில் இருக்கிறது. இதை சீரமைக்க நாங்கள் செலவு செய்திருக்கிறோம். மேற்கொண்டும் எங்களுடைய பொருளாதாரம் தான் இதற்கு செலவிடப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் எங்கள் நம்பி தரலாம். என்றால் நாம் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை நம்பும் நாம், நமக்கு நீதி தீர்ப்பனால் என்று ஒன்று உள்ளது. உங்களை மடைமாற்றி சில காரணங்களை சுட்டிக்காட்டி அங்கு தப்பிக்க முடியாது, இங்கு தப்பித்து விடலாம். எனவே இதை வளமான ஒரு எதிர்காலத்துக்காக உங்களாலோ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாலோ எவ்வளவு முடியுமோ அதை தந்து தாருங்கள். நிச்சயமாக இது இந்த பொருளாதாரத்துக்குள்ள ஒவ்வொரு இதையும் நம்முடைய சகோதரர் சலீம் அவர்கள் தான் பொருளாளர். ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு காட்டாமல் அவர் அந்த பில்லை கிளியர் பண்ண மாட்டார். எனக்கு 8-9 மாதத்துக்கு முன்னால் அவருடைய இந்த பொருளாதாரம் வாங்கினோம், 18,000 ரூபா வாங்கினோம். இதை சீரமைக்கிறதுக்காக தான். முறைப்படி எனக்கு வந்து பில்லு தர முடியலை, கொடுக்க முடியலை. காரணம் தான் மர வியாபாரி, கயிறு வியாபாரி அவங்க பில்லு தரமாட்டாங்க. இதுவும் இது வரைக்கும் என்ன சொன்னார், ஒரு இதை கொடுத்து இதுக்கு பில்லு போட்டு தாங்கன்னு இதுவரையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது கொடுக்காதனால எனக்கு கிளியர் பண்ண முடியலை. 18,000 ரூபாயில் 16,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம், இன்னும் 2,000 ரூபா நான் கொடுக்க வேண்டியிருக்குது. அதை கிளியர் பண்ணால் 2,000 ரூபா வாங்க மாட்டேங்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அவர் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நான் தெளி வெளிப்படையானவர்கள் நாம். அல்லாஹ்விடம் நாம் பதில் சொல்ல வேண்டும். தீர்ப்பிட்டால் ஒரு அடியோடு எடுத்து வைக்க முடியும். இது பொதுமக்களுடைய பொருளாதாரம். அதனால் நீங்கள் நம்பி தரலாம். இதனுடைய விளைவுகளை, பிரகாசமான விளைவுகளையும் எதிர்காலத்தையும் நீங்கள் சந்திப்பீங்க இன்ஷா அல்லாஹ். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.